அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு மோட்டிவேஷ்னலான ஸ்டோரி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ எல்லாத்துக்குமே ஒரு லட்சியம் அப்படிங்கிறது இருக்கும். ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இந்த பிஸ்னஸ் பண்ணால் இப்படி முன்னேறிடுவோமா, இந்த பிஸ்னஸ் பண்ணால் இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து இந்த தொழில் செய்கிறாங்க, அதனால் சீக்கிரமாக பணக்காரர் ஆயிட்டாங்க, அப்போ நாமளும் இந்த தொழில் செஞ்சு சீக்கிரமாக பணக்காரர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க பண்ணுற தொழிலை நாமும் முயற்சி பண்ணி, அதாவது எக்ஸ்பீரியன்ஸே இல்லை, அந்த தொழிலை பற்றி என்னன்னே தெரில, ஆனால் அவங்க அந்த தொழில் பண்ணி பணக்காரர் ஆயிட்டாங்க, ஸோ நாமளும் இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த மென்டாலிட்டியோட அந்த தொழிலில் இறங்கணும் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக அடிதாங்க விழுகும். இது வந்து நமக்கு ஒரு டச் இல்லாத தொழிலில் வந்து நாம் இறங்கக்கூடாது. அது நாம் எடுக்கக்கூடிய மிகப்பெரிய ரிஸ்க்குங்க. வாங்க, அது ஒரு குட்டி கதை மூலியமாக நான் சொல்கிறேன். இளம் வயசில் ஒரு அம்மா இருந்தாங்கங்க. ஒரு நாள் மீன் வாங்கி சமைச்சாங்க. சமைக்கும்போது தலையும் வாலையும் கட் பண்ணிட்டு அந்த வானிலையில் போட்டு செஞ்சுட்டு இருந்தாங்க. அதை பார்த்து அவங்க பொண்ணு கேட்டா, ஏம்மா இதை முழுசாக போட வேண்டியது தானே, ஏம்மா இதை கட் பண்ணி போடுற அப்படின்னு சொல்லி கேட்க, அந்த அம்மா என்னங்கிறாங்க, எங்கள் அம்மா எனக்கு இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க, அதை படி தான் நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொன்னான். உடனே அவங்க பாட்டிக்கிட்ட ஓடி போய் அந்த பேத்தி கேட்க, அவங்களும் இதே பதிலை சொன்னாங்க. எங்கள் அம்மா எனக்கு இப்படி தான் செஞ்சு கொடுத்தாங்க, நானும் அவங்கள பார்த்து இப்படியே கற்றுக்கிட்டேன், உனக்கு இன்னும் சந்தேகமாக இருந்தால் உன் கொள்ளு பாட்டிக்கிட்ட போய் நீ கேட்டுக்கோ அப்படின்ட்டாங்க. கொள்ளு பாட்டியோ உயிரோடு இருக்காங்க. ஸோ அதனால் அந்த பேத்தி வந்து கொள்ளு பாட்டிக்கிட்ட போய் கேட்குறாங்க. அதுக்கு அந்த பாட்டி என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கிட்ட அப்போது சின்ன வானிலை தான் இருந்தது, அதில் வந்து ஒரு பெரிய மீன் பிடிக்காது, அதனால் அந்த மீனை கட் பண்ணி நான் சமைச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த பதிலை அந்த பேத்தி கொஞ்சமும் எதிர்பார்க்கல. இந்த கதையில இருந்து நாம் என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அதாவது நமக்கு டச் இல்லாததை நாம் செஞ்சோம் அப்படின்னா அது விரைவில் அது சக்ஸஸ் ஆகாதுங்க. ஒன்றா நமக்கு அதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், இல்லை அதை நம்ம வந்து பார்த்து கேட்டு அனுபவமாக இருக்கணும். அப்படிப்பட்ட நம்ம தொழிலை தேர்ந்தெடுத்து நம்ம பண்ணணும் அப்படின்னா சீக்கிரமாக நம்ம லட்சியத்தை அடைஞ்சிடலாம். அந்த லட்சியம் அடையறதுக்கு நமக்கு வந்து பொறுமையும் வேணுங்க. அதுக்கு இன்னொரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாமா? வாங்க. மதன் மோகன் மாளவியா அப்படிங்கிற ஒரு அறிஞர் ஒரு நாட்டுக்கு அரசனிடம் போகிறாங்க. எதுக்குன்னா தொழிலுக்காக கடன் வாங்க. அன்னைக்கு என்னவோ தெரியலங்க, அந்த அரசர் வந்து ரொம்ப கோபமாக இருக்காங்க. அதனால் எவ்வளோ சொல்லியும் இவங்க நகரலை. உடனே தன் காலில் இருந்த செருப்பெடுத்து அவங்க மேலே வீசிடுறாங்க. அப்பவும் அவங்க நகரலைங்க. அதனால் அந்த அரசருக்கு இன்னும் இவங்க மேலே ரொம்ப கோபம் அதிகமாகி தன் காலில் இருக்கக்கூடிய இன்னொரு செருப்பையும் கழட்டி அவங்க மேலே வீசிடுறாங்க. அதையும் அந்த புன்னகையோடு அந்த பொண்ணு பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறமா அந்த ரெண்டு செருப்பையும் தூக்கிட்டு அந்த அரசனிடம் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. கிளம்பி அந்த ஊர் மக்கள்கிட்ட ஒரு அறிவிப்பு வெளியிடுறாங்க. அதாவது அரசருடைய இரண்டு செருப்பையும் ஏலத்துக்கு விடுவதா அறிவிச்சாங்க. அதை கேட்ட ஒருத்தர் அந்த மன்னர்கிட்ட போய் இந்த தகவலை சொல்கிறாங்க.
அந்த அரசர் வந்து தன்னுடைய செருப்பு இந்த சாமானிய மக்கள் போட்டுக்கிறத வந்து தனக்கு ஒரு அவமரியாதையாக நினச்சிட்டு எப்பேற்பட்டாவது எவ்வளோ காசு செலவு பண்ணியாவது அந்த செருப்பை நாமளே வாங்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆட்கள் கிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க. அதுபடியே அந்த ஏலம் நடக்கிற இடத்துக்கு மன்னருடைய ஆட்களும் போகிறாங்க. அங்கே ஏலம் வந்து நல்லா சூடு பிடிக்குது. ஏன்னா மன்னர் அரசர் போட்ட செருப்பல்லவா, அதனால நான் நீ அப்படின்னு சொல்லி சரியான போட்டி நடக்குதுங்க. அப்படி அந்த போட்டியில் மன்னர் அனுப்பின ஆளும் கலந்துக்கிட்டு அது எக்கச்சக்கமாக ஏகப்பட்ட லட்சங்கள் மதிப்பு கொடுத்து அந்த செப்பலை வாங்கிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஏன்னா அவங்க மன்னர் வந்து சந்தோஷமாக இவங்களுக்கு உதவி பண்ணியிருந்தா கூட இவ்வளவு அமௌண்ட் வந்து இவங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஆனால் இந்த ஏலம் நடக்கிற மூலியமாக இவங்களுக்கு வந்து நிறைய பொண்ணும் பொருளும் சேர்ந்தது. இதில் என்ன நமக்கு தெரியுது அப்படின்னா, இதை வச்சு அவங்க என்ன தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சாங்களோ அந்த தொழிலை ஆரம்பித்து அந்த இலக்கை அடைஞ்சிட்டாங்க. இது மூலியமாக நமக்கு வந்து ஒரு இலக்கை அடையணும் அப்படின்னா நம்ம மேலே 1000 கரும்புள்ளிகள் விழத்தான் செய்யும், 1000 அவமரியாதைகள் விலகத்தான் செய்யும். அதை எல்லாமே தாண்டி தான் நம்மளுடைய லட்சியத்தை வந்து நாம் அடைய முடியும். அன்னைக்கு மன்னர் வந்து நம்மளை எல்லாத்துக்கும் முன்னாடியும் அவமானப்படுத்துகிறாரே, செருப்பை தூக்கி வீசுறாரே அப்படின்னு சொல்லி கோபப்பட்டிருந்தா, அந்த பொண்ணு அங்கிருந்து போயிருந்தா அவளுக்கு ஒன்றுமே கிடைச்சிருக்காது. ஆனால் அந்த அவமரியாதை எல்லாமே தாங்கிட்டு அதை எப்படி நாம் அவ பக்கம் திருப்பலாம், அதை எப்படி நல்ல விதமாக கொண்டு போகலாம் அப்படிங்கிற அவளுடைய எண்ணமே அவளோட லட்சியம் உயரத்துக்கு ஒரு காரணமாக அமைஞ்சுது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.